Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா காஞ்ச மொச்சக்கொட்டை Kara Kuzhambu தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. குழம்பு வைக்கிற பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் வச்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் Kara Kuzhambu Puli Kulambu பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் நான் வந்து 2 கட்டி போல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு 30 பல் இருக்கும். 30 பல் அளவுக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அந்த பூண்டை சேர்த்திக்கோங்க. எதனால் எண்ணெய் ஊற்றி சூடு ஏறினதும் உடனே பூண்டை சேர்த்திட்டேன்னா அதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்திக்கோங்க. முதல்ல வெந்தயம் சேர்த்திட்டோம்னா சீக்கிரம் கருகி போயிடும். அதனால தான் பூண்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பூண்டுக்கப்புறம் வெந்தயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெந்தயமும் அந்த பூண்டும் ஒரே ஈக்குவலாக கலந்து வறுபடட்டும். பாருங்கள், பூண்டு வெந்தயமும் நல்லா வறுபட்டுருக்கு. கருகலை, அதாவது வெந்தயம் வந்து கருகாமல் வரும், அதுக்காக தான். இப்போ நான் உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு இப்போ 20 வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு, பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு 10 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு வந்து குழம்புக்கும் தேவையான அளவுக்கு நான் எடுத்துட்டேன். ஏன்னா உப்பு போட்டு வதக்கினோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும் வெங்காயம், அதுக்காக தான். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து நான் கழுவிட்டு தண்ணியில் சேர்த்தி வச்சுருந்தேன், கருத்து போகாமல் இருக்கேன். அந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த கத்திரிக்காயையும் சேர்த்திடுங்க வெங்காயத்து கூடவே. இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம உப்பு சேர்த்திருக்கனால சீக்கிரம் வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம், தக்காளி, இது கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு மசாலா பொடி சேர்த்திக்கலாம். அதாவது தனி மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. மல்லித்தூள் அதே டீஸ்பூன் அளவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. குழம்பு மிளகாத்தூள், அதாவது சாம்பார் பொடி, அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்திக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் உப்பு போடலை. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும், இல்லைன்னா அந்த நெடி வரும். அதாவது அந்த மிளகா மசாலாலாம் நம்ம சேர்த்துருக்கனால அந்த காரம் வரும். ஒரு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டே இருங்க. ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வறுத்து விட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்த பிறகு நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருந்தேன். அதையும் நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன். அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேங்க. காஞ்ச மொச்சக்கொட்டை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு தான் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் மொச்சக்கொட்டை எடுத்திருந்தேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஏன்னா இப்போ இந்த மொச்சக்கொட்டை அந்த கத்திரிக்காய்லாம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் அந்த புளி தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். 4 தக்காளி, சின்ன சின்ன மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து ரெண்டையும் ஒன்றா அரைச்சி வச்சுட்டேன். அதையும் சேர்த்து தண்ணி கலந்து மிக்சிலேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸாக தண்ணியாக வேணும்னா நீங்கள் அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்குது. இப்போ இது நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் உப்பு காரம் வேணால் போட்டுக்கலாம். இது வந்து வெந்தயமும் சீரகமும் தனியாக வறுத்த பொடிங்க இது, அதனால் அதையும் சேர்த்துக்கிட்டேன் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது தட்டு போட்டு மூடிடுங்க. கொதி வரட்டும் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துருச்சு. கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்திருக்குது. சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டு பரிமாறலாம். சூப்பரான சுவையான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் Kara Kuzhambu ரெடி. ஒரு தடவை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.